சாணக்கியர் சொன்னார், மூன்று விஷயங்களை யாரிடமும் சொல்லக்கூடாது தெரியுமா? ஒன்று, உங்கள் திட்டங்கள். நீங்க எதிர்காலத்துக்காக திட்டமிடும் விஷயங்களை தொடங்கும் முன்பே எல்லாரிடமும் சொல்லாதீங்க. ஏன்னா அதுல சந்தேகம், எதிர்மறை எண்ணங்கள், பொறாமை கூட வரும். சிலர் உங்க தன்னம்பிக்கையையே இழக்கச் செய்வாங்க. இரண்டு, உங்கள் பலவீனங்கள். உங்க வீக்னஸை யாருக்கும் ஈஸியா ஷேர் பண்ணாதீங்க. ஒரு நாள் அதே விஷயம் உங்கள் மேல் பயன்படுத்தப்படலாம். பலவீனத்தை காட்டாதீங்க, அதை மெதுவா உயர்வுபடுத்துங்க. மூன்று, உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகள். ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ், பர்சனல் ஸ்ட்ரகிள்ஸ் யாரெல்லாம் கேக்கறாங்களோ அவங்க எல்லாரும் கவலைப்பட மாட்டாங்க. சிலர் ஆர்வத்துக்காக தான் கேப்பாங்க. சாணக்கியர் சொன்னார், மூன்று விஷயங்களை உன்னோட மனசுக்குள் சேஃபா வெச்சுக்கோ. உன் பிளான், உன் வீக்னஸ், உன் பர்சனல் லைஃப். நீ அமைதியா திடமா இருப்பது, அதுதான் ரியல் விஸ்டம்.